பேசுறதுக்கு முன்னாடி எடப்பாடி டீமோட அவர் பேசுறார். sengottaiyan பேசக்கூடாது, ஆனால் நீங்கள் பேசணும்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க, பேசுங்க. அதில் வந்து நீங்கள் ஜென்ரலாக தான் பேசணும், எந்த காரணத்தை கொண்டும் எடப்பாடி அட்டாக் பண்ணுற மாதிரி விஷயங்களை நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு கண்டிஷன் போடுறாங்க. கரெக்டாக அந்த ஸ்மெல் வந்தது. ஆனால் அந்த இடத்துல ஒரு மிஸ்டேக் வரும். அதாவது கெடு வைக்கிறார், 10 நாள் கெடு. அதாவது கெடுன்றது வந்து கிட்டத்தட்ட சமாதானம் இல்லை, அது போர் பிரகடனம். sengottaiyan பேசியெல்லாம் முடிச்ச அப்புறம் ரீநெகோசியேட் பண்ணும்பொழுது கேட்குறாங்க, நீ ஏன்பா கெடு விதிச்சிருக்க, நீ நாங்கள் ஒரு கெடு விதிக்கிட்டா உனக்கு, எல்லோரையும் ஒற்றுமைப்படுத்தணும்னு சொல்கிற ரைட்டு, அதே மாதிரி நாங்களும் சொல்கிறோம்.
sengottaiyan தலைமையில பாஜகவினுடைய பின்னணியில ஒரு ஸ்ட்ராங்கான அதிமுக, எடப்பாடி இல்லாத அதிமுக உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கா?
அது தோல்விக்கு பிறகு உருவாகும்.
தேர்தலுக்கு முன்னாடி சான்ஸ் இல்லை.
சட்டமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு வேணா உருவாகலாம். எடப்பாடி பாஸ்ன்றத அமித்ஷா இன்னைக்கு வரைக்கும் சொல்லவே இல்லை. அண்ணாமலையை சொல்ல வச்சுட்டாங்க, நாகேந்திரன் டோட்டல் சரண்டரு, எல்லாருமே சரண்டரு, எல்லாமே போயிடுச்சு. ஆனால் அமித்ஷா வந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்ல, அவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறது வந்து 117 சீட்டு. நேற்று ஈவினிங் வரைக்குங்க எனக்கு தெரிஞ்சு 117 சீட்டுன்ற ஸ்ட்ரெஸ்ல தான் அவங்க இருக்காங்க. அதுதான் இந்த sengottaiyan பேச்சு, இந்த விஷயங்கள் எல்லாம் வரும். அப்போ அதுக்கு ரிட்டாலியேட்டரியா.
உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தாமோதரன் பிரகாஷ் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் தோழர் அசீஃப் அவர்களே, வணக்கம்.
அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர், மூத்த தலைவர்களில் ஒருவரான sengottaiyan மனம் திறந்து பேசினார். அதற்கு பரிசாக இன்று கட்சியிலிருந்து அவர் வகித்த பொறுப்புகளிலிருந்து அவர் நீக்கப்பட்டிருக்கிறார். அதற்கு அவர் பதிலும் சொல்லியிருக்கிறார், இது வந்து ஒரு ஜனநாயக நடவடிக்கை கிடையாது, என்கிட்ட பேசியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க எதிர்பார்த்தீங்களா sengottaiyanே பதவியிலிருந்து நீக்குவாங்க? ஏற்கனவே நம்ம sengottaiyan மனம் திறந்து பேசிய விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இதனுடைய விளைவாக sengottaiyan பதவி பறிக்கப்படும் அப்படின்றத நீங்க எதிர்பார்த்தீங்களா? எடப்பாடியினுடைய இந்த நடவடிக்கையை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அடுத்த கட்டமா அவர் கட்சியிலேருந்து நீக்கப்படுவார்.
அப்படியா?
அதிமுகவுக்கும் அவருக்கும் சம்பந்தமே இருக்காது. இதுதான் அடுத்த கட்ட நடவடிக்கை.
முற்றிலுமா ஓரம் கட்டப்படுவார்?
முற்றிலுமா தூக்கி எறிவார், தூக்கி எறியப்படுவார். இவங்க ரெண்டு பேருக்கும் இடையேயான ஃபைட்டுன்றது வந்து நீங்கள் நார்மலாக பார்க்குற ஃபைட்லாம் கிடையாது. அதில் ரெண்டு டைமென்ஷன் இருக்குது. ஒன்று பிஜேபி டைமென்ஷன், அதை நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இன்னொரு டைமென்ஷன் வந்து பர்சனல் டைமென்ஷன். sengottaiyan வந்து முதல்ல 77ல் வந்து அவர் எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்படுறதுக்கு முன்னாடி எழில்னு ஒருத்தர், அவருக்கு ஒரு பிஏ இருப்பார் செக்ரட்டரியேட்டில், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் தான் ஆளினாலாக இருப்பார் கவர்மெண்ட்டில். எடப்பாடி பீரியடில் அவர் வந்து செங்கோட்டையனுடைய பிஏ. அவர் தான் வந்து முதல் முறையில் கோபிச்செட்டிப்பாளையத்துலேயும் சத்தியமங்கலத்திலையும் எம்எல்ஏவாக நிற்க வைக்கிறதுக்கு எம்ஜிஆரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவர் தான் பச்சையப்பாஸ், நம்ம பச்சையப்பாஸ் கல்லூரி மாணவர் பேரவை தலைவராக இருந்தார். அப்போது sengottaiyan போய் அவர்கிட்ட கெஞ்சுறாரு, இந்த மாதிரி உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க, நீ படிச்சிருக்க, உனக்கு நான் கவர்மெண்ட்லேயே வேலை வாங்கி தரேன், நான் வந்து 10வது ஃபெயிலு, எனக்கு வந்து இந்த அரசியலை தவிர வேறு எதுவும் தெரியாது, அதனால் நான் வந்து இந்த முறை எம்எல்ஏவாக நிற்கிறேன், நீ வந்து வாபஸ் வாங்கிக்கோ, இதை நீ எம்ஜிஆர்கிட்ட சொன்னீன்னா எனக்கு சீட் கொடுப்பாரு அப்படின்னு. அதே மாதிரி எழில் போய் சொல்லியிருக்காரு. இது எழிலே நம்மக்கிட்ட சொன்ன தகவல்னு வச்சுக்கோங்களேன். எழில் போய் சொல்லியிருக்காரு. எழில் போய் சொன்ன அப்புறம் தான் செங்கோட்டையனுக்கு சீட்டு கிடைச்சிது. அதுக்கப்புறம் ஒரு 20 வருஷமாக அந்த கோபி தொகுதியை ஒட்டிய பகுதிகளில் தான், கோபி தொகுதி தான் அவர் எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 18 பேரை அவர் கட்சியை விட்டு துரத்திருக்காரு sengottaiyan.
sengottaiyan.
18 பேரும் முக்கியமானவர் வந்து உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும், எடப்பாடி பழனிசாமியை ஆளாக்குன உருவாக்குன முத்துசாமி. 2 பேரும் ஒரே ஊர்க்காரங்க. நான் 2 பேர் வீட்டுக்குமே போயிருக்கேன். 2 சந்து தான் வீடு. அந்த காவேரி ஆத்த அந்த சைடு போனால் ஈரோடு, இந்த சைடு வந்தால் சேலம், சிலுவம்பாளையம், கோனேரி குப்பம்னு சொல்லுவாங்க அந்த ஏரியா. அப்போதுலேருந்து நம்ம எடப்பாடிக்கும் செங்கோட்டையனுக்கும் ஆகாது, சுத்தமாக ஆகாது. அதாவது இவர் எப்படின்னா, ஜெயலலிதா பீரியட்ல வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியாக உருவெடுத்தார். எம்ஜிஆர் இவரை மந்திரியாக்கல,
செங்கோட்டையனா?
செங்கோட்டையனை மந்திரியாக்கல. அந்த டைம்ல வந்து முத்துசாமியை வந்து ஜெயலலிதாவுக்கு பிடிக்காது. அவங்க வந்து செங்கோட்டையனை தூக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் ராவணன் வர்றாரு. ஸோ நீங்கள் வந்து கோவையிலேருந்து, கோவையில் அப்போ எஸ்பி வேலுமணிலாம் பெரிய ஆள் கிடையாது, sengottaiyan தான். கோவையிலேருந்து தருமபுரி வரைக்கும் கொங்கு பகுதி முழுக்க ஒரே கமாண்டு, சிங்கிள் கமாண்ட் வந்து sengottaiyan. ஏய் பழனிசாமி அப்படின்னு கூப்பிட்டா பழனிசாமி ஓடணும். பழனிசாமி கூப்பிட்டா பழனிசாமி வந்து சேலம் கண்ணன்னு ஜெயலலிதாக்கு நெருக்கமான ஒரு எம்பி இருந்தார்.
sengottaiyan கூப்பிட்டா.
அவரோட ஆள் முத்துசாமி ஆள். அவர் முத்துசாமி அப்போத்துலேருந்தே ஜெயலலிதாவால் ஒதுக்கப்படுறாரு. அதுக்கு காரணம் வந்து, அதுக்கு மேலே வந்து ஜெயலலிதா தூக்கி வச்ச ஆள் வந்து sengottaiyan.
கடைசியில் அந்த மனைவியும் மகனும் புகார் பண்ணும்போது தான் ஜெயலலிதா தூக்கி போடுது. அதுக்கப்புறம் அவர் மந்திரி ஆகல. அதுக்கப்புறம் அவரை மந்திரி ஆகுறது வந்து சசிகலா ஆதரவில் எடப்பாடி ஆட்சியில தான் 10வது ஃபெயில் ஆனவர் உயர்கல்வித்துறை அமைச்சராக வர்றாரு. உயர்கல்வி பள்ளிக்கல்வி ரெண்டுமே. அப்போ அவருக்கு செக்ரட்டரியா இருந்தவர் தான் உதயச்சந்திரன். அப்போ வந்து உதயச்சந்திரன் வந்து sengottaiyan சொன்னதா ஒரு கருத்தை அவர் பேச போக உதயச்சந்திரனை பழி வாங்குறாங்க. அந்த பழிவாங்கல் காரணமாக தான் திமுக ஆட்சி இப்போ வந்த உடனே உதயச்சந்திரனை வந்து தூக்கிட்டு வந்து மேலே இடத்துல முதல்வருக்கு நெருக்கமாக போடுறதுக்கு காரணம் வந்து செங்கோட்டையனுடைய பழிவாங்கல் தான். ஸோ இப்படிலாம் தான் அவர் மேலே வர்றார். இந்த மாதிரி மேலே வந்த ஒரு ஆள் இவருக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வந்து டோட்டலாகவே பிடிக்காது. அதாவது சொல்லுவாங்களே, ஒரு தெருவில் ஒரு ஜந்து இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது இனத்தை பார்த்து இன்னொரு ஜந்துவை பார்த்தா அதுக்கு பிடிக்காதுல்ல. அந்த மாதிரி அரசியல் தான் இவரது. இவருக்கு பிடிக்காத ஆட்களில் ஒருத்தர் செல்வ கணபதி, செங்கோட்டையனுக்கு பிடிக்காத ஆட்களில் ஒருத்தர் செல்வ கணபதி. யாராக இருந்தாலும் சரி போட்டு கொடுப்பார். ஒரு தடவை ஓபிஎஸ் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கார். ஜெயலலிதா வந்து 4 தொகுதிகளில் எம்எல்ஏவாக இருந்தனால பதவி இழந்து போகுது. அப்போ வந்து ஓபிஎஸ் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கார். அப்போ கலைஞர் சும்மா இல்லாமல் இப்போதாங்க உண்மையான தமிழர் ஒருத்தர் எதிர்கட்சி தலைவராக வந்திருக்காருன்னு ஜெயலலிதாவை நக்கல் அடிக்கிறார். உடனே இவர் போயிட்டு, அம்மா ஓபிஎஸ் வந்து கருணாநிதியோட ரொம்ப நெருக்கமாக இருக்காரு அப்படி. முன்னாடி ஓபிஎஸ்க்கு அடிக்கடி இந்த அலிகேஷன் வரும். ஓபிஎஸ் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது, சசிகலா நியமித்த கேர்டேக்கர் முதலமைச்சராக இருக்கும்போது ஜெயலலிதா செத்த உடனே ஸ்டாலினை பார்த்து சிரிச்சார் ஓபிஎஸ் அப்படின்னு. அது மாதிரி இவர் போய் போட்டு கொடுப்பார். போட்டு கொடுத்த உடனே ஓபிஎஸ் ஃபுல் ரைடு, பதவி நீக்கம், எல்லா வேலையும் பார்த்தாங்க ஜெயலலிதா. இது மாதிரி அண்டி பழச்சி நொட்டி பழச்சி இந்த மாதிரி வேலை தான். முத்துசாமி அமிச்சாரா தோப்பு வெங்கடாச்சலம்னு ஒருத்தர், அவர் அமிச்சாரா சிந்து ரவிச்சந்திரன் ஒருத்தர், அவர் இல்லைன்னா sengottaiyan இல்லைன்றது. அது மாதிரி ஒரு 18 பேரை இவர் கட்சியை விட்டு அனுப்பிச்சார். அப்போது அந்த எடப்பாடி வந்து கேசி கருப்பண்ணன் ஒரு மந்திரி, அவர் வந்து ரொம்ப நெருக்கம் எடப்பாடிக்கு. அவரை வந்து இவருக்கு எதிராக ப்ரமோட் பண்ணி கொண்டு வர்றார். ஸோ இவர் வந்து பேசுகிறாரு அப்படின்னும் பொழுது இது ஒரு பர்சனல் ஆங்கிள். நான் சொன்ன 2 ஆங்கிளில் ஒன்று பர்சனல் ஆங்கிள்.
இதுலயே இன்னொரு கண்டினியூட்டி இருக்கு. முதலமைச்சர் பொறுப்பு எப்படி செங்கோட்டையனிடமிருந்து எடப்பாடி கிட்ட போச்சு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஒன்றும் இல்லை, சிம்பிள். சசிகலா வந்து sengottaiyan மேலே நம்பிக்கை வச்சது. சசிகலா தான் வந்து மறுபடியும் இவர் வந்து சசிகலா டீமோட ரொம்ப க்ளோஸாக இருப்பார்.
ம்
இவர் யாரு?
ம் sengottaiyan.
sengottaiyan ராவணன் ஒரு பர்சனாலிட்டி, அவரோட ரொம்ப க்ளோஸாக இருப்பார்.
ம்
அதனால சசிகலா வந்து இவரை மந்திரி ஆக்கிச்சு.
மந்திரியாக்குற அந்த அதுக்கு முன்னாடி அவரை வந்து முதல்வர் வேட்பாளராக செலக்ட் பண்ணுது சசிகலா. ஏன்னா ஓபிஎஸ் வந்து முக்குலத்தோர், அதனால் இந்த முறை வந்து கவுண்டர்லேருந்து தான் முதலமைச்சர்னு ஒரு சாய்ஸ் எடுத்த. கவுண்டரில் முதல் சாய்ஸ் யாருன்னா sengottaiyan தான்.
sengottaiyan தான். ம்.
அவர் தான் முக்கியமான சாய்ஸ். அவரை செலக்ட் பண்ணி கொடுத்து இந்த மாதிரி ஒரு எம்எல்ஏக்கு 4 கோடி ரூபா கொடுத்துருங்க sengottaiyan அப்படின்னு. அவர் வந்து 91 96 செம்மையாக கொள்ளை அடிச்சிருக்காரு. இன்ஜினியரிங் காலேஜ்லாம் கட்டியிருக்காரு. உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கும்போது கூட அவரோட இன்ஜினியரிங் காலேஜுக்கு எவ்வளோ லைசன்ஸ் கொடுக்க முடியுமோ அவ்வளோ லைசன்ஸையும் வாங்கி கொடுக்குறாரு. ரைட்டா? அது எழில் தான் வாங்கி கொடுக்குறாரு. அப்போ எழில் வந்து முதலமைச்சரோட பிஆர்ஓவாக இருக்கார் கோட்டையில், 9வது மாடியில் அவருக்கு ஃப்ளோரு, தனி ரூம்லாம் அவர் வந்து வாங்கி கொடுக்குறாரு.
ஆமா. ஆமா. ம். ம்.
எல்லா இதையும் சென்ட்ரல் கவர்மெண்ட்லாம் முடிச்சு இவங்க பையன் காலேஜுக்கும் இவரோட சொந்தமாக இருக்கக்கூடிய காலேஜுக்கு வராத லைசன்ஸே கிடையாது. அப்போ அவர் நிறைய பணம் வச்சிருக்காரு. யார்? அண்ணன் sengottaiyan. ஆனால் அந்த பணத்தை வந்து இம்மிடியட்டாக எடுக்க முடியாது. ஏன்னா பிஜேபிக்கு எதிராக இவங்க நிற்கிறாங்க. பிஜேபிக்கு எதிராக தான் சசிகலா நிற்கிது. பிஜேபி வந்து டோட்டலாக வந்து அவங்க சிவசேனாவை பண்ண மாதிரி தான் ஷிண்டேக்களை உருவாக்குற பாணிகளில் பண்ணுவாங்க.
ஒரு ஷிண்டே கிடையாது, ஷிண்டேக்கள்.
ஷிண்டேக்கள் முதல் ஷிண்டே வந்து அண்ணன் ஓபிஎஸ், அது வேலைக்கு ஆகலை.
ம். ம்.
அப்போது ஷிண்டேக்கு அசிஸ்டன்ட் ஷிண்டே யாருன்னா மைத்ரேயன், அனுமார் மாதிரி, ராமருக்கு அனுமார் மாதிரி, வேலைக்கு ஆகலை. மைத்ரேயன்லாம் பெரிய கேஸ் பேக் தான், வாய் கேட்டிங்கன்னா உலக அளவில் பேசுவார். அதே ஆர்எஸ்எஸ் தான், நமஸ்தே சதா வச்சலே மாத்ருபூமி, அந்த இதுதான் இவங்க. அது வேலைக்கு ஆகலை. ரைட்டா? அவரு சசிகலா கிட்டேயும் ஓபிஎஸ் கிட்டேயும் இருக்கிற நல்ல பழக்கம் என்னன்னா காசு அவுக்க மாட்டாங்க, காசே அவுக்க மாட்டாங்க. எடப்பாடி கிட்டேயும் ஜெயலலிதா கிட்டேயும் இருக்கிற நல்ல பழக்கம் என்னன்னா எல்லாரையும் காசுலேயே அடிப்பாங்க. இது வந்து இந்த ரைட்டு, இது வந்து இந்த ரைட்டு. எம்ஜிஆர் வந்து மிக்சடு, காசுலேயும் அடிப்பார், எல்லாத்துலேயுமே அடிப்பார், தேவைப்பட்டால் எல்லாத்தையும் பண்ணுவார். இது வந்து இந்த ஷிண்டே வந்து வேலைக்கு ஆகலை அப்படின்னோடனே அவங்க அதுக்கு முன்னாடி ஒரு ஷிண்டேலாம் உருவாக்குனாங்களே, ரஜினிகாந்த் ஷிண்டே, அது இல்லாமல் போன உடனே விஜய் ஷிண்டே, இப்போ உருவாக்கி வச்சிருக்கிற விஜய் ஷிண்டே, இந்த மாதிரிலாம் உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு ஜாதியிலையும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவாங்க. தேவேந்திர குல வேளாளர்கள் மத்தியில் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டு, தேவர்கள் மத்தியில் எக்ஸ்பெரிமெண்ட்டு, வன்னியர்கள், தலித்துகள் எல்லாத்துலேயும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி எப்படியாவது தாமரையை மலர வைக்கணும் அப்படின்றது. அப்போ ரெண்டாவது எக்ஸ்பெரிமெண்ட் யாரை வச்சு பண்ணுறாங்க? வேலுமணியும் நம்ம செங்கோட்டையனையும் வச்சு பண்ணுறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் கேர்டேக்கராக யாரை போடுறாங்க? அண்ணன் அண்ணாமலை.
அண்ணாமலை போய் பார்த்து டீட்டெயிலாக உட்காந்து பேசின அப்புறம் இன்னைக்கு sengottaiyan பதவி பறிப்பு போன உடனே டிடிவி தினகரனோட ரியாக்ஷனை நீங்கள் கவனிச்சிங்கன்னா, நயினார் நாகேந்திரனுக்கு கட்சியை சரியாக கையாள தெரியவில்லை, அண்ணாமலையாக இருந்திருந்தால் நன்றாக கையாளுவார், கட்சி நிலவரங்களை நன்றாக கையாளுவார். அண்ணாமலை நயினார் நாகேந்திரனுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியை சரியாக கையாள தெரியவில்லை அப்படின்னு ஒரு ரியாக்ஷன் இவர் டிடிவி கிட்ட இருந்தார். ஸோ டிடிவி, ஓ பன்னீர்செல்வம், sengottaiyan, இது ஒரு சசிகலா, 4 ஷிண்டே. இப்போ 4 ஷிண்டேக்களை வச்சுக்கிட்டு வேலுமணி துணையோட இவங்க எல்லாருமே ஒன்றா ஆப்ரேட் ஆகுறாங்க.
வேலுமணி அந்த லிஸ்ட்ல இருக்காரு, வாயவே திறக்க மாட்டுறாரு அவரு.
கண்டிப்பாக அவர் வாயை திறக்க மாட்டார். அவர் என்னென்ன பண்ணுறாருன்னு நமக்கு நல்லா தெரியும்.
அவரை பொறுத்த வரைக்கும் செயல்கள்ல சில விஷயங்கள் தெரியும்.
அதாவது
எடப்பாடி கலந்து கொள்ளக்கூடிய திருமணத்தை புறக்கணிப்பாரு, அதுக்கு பிறகு RSS ஓட அந்த நிகழ்ச்சியில கலந்துப்பாரு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனா பேச மாட்டார் வாயை திறந்து.
இல்லை வாயை திறந்து பேச மாட்டார். அவர் மிகப்பெரிய நடிகராக வர வேண்டியது வடிவேலுக்கு போட்டியா திரையுலகத்தில்.
ம்.
நிஜமாவே நடிகராகணும் தான் வந்தார் அவர் மெட்ராஸ்க்கு. அது இல்லாமல் போயிட்டார். நீங்கள் வந்து இப்போது sengottaiyan வந்து இது இந்த பேச்சை வந்து பெரிய அளவுக்கு 2 நாள் ஹைப் கொடுக்கறது. sengottaiyan பேசுவார், sengottaiyan பேசுவார் பேசுவார்னா இப்போ மொத்தம் 300 கேமரா ஆகாம செங்கோட்டையனுக்கு. ஆல் இந்தியா கரஸ்பாண்டன்ட்லாம் வந்து உட்காந்துருந்தாங்களாம் கோபிச்செட்டிப்பாளையத்தில்.
கோபிச்செட்டிப்பாளையத்துல. ம். ம்.
இவ்வளோ பெரிய ஹைப்பு 2 நாளாக கிரியேட் பண்ணி அவர் பேசுறதுக்கு முன்னாடி எடப்பாடி டீமோட அவர் பேசுகிறார் sengottaiyan.
ம்.
அப்போது நீங்கள் பேசக்கூடாது, ஆனால் நீங்கள் பேசணும்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க, பேசுங்க. அதில் வந்து நீங்கள் ஜென்ரலாக தான் பேசணும். எந்த காரணத்தை கொண்டும் எடப்பாடி அட்டாக் பண்ணுற மாதிரி விஷயங்களை நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு கண்டிஷன் போடுறாங்க. அப்போது நம்ம கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி இதை தான் பேசுவார் அப்படின்னு நம்மளும் கேள்விப்பட்டோம். ஏடிஎம்கே சர்க்கிள்லேருந்து நான் கூட சில இணையதளங்களில் வந்து sengottaiyan வந்து எடப்பாடியை எதிர்த்து எதுவும் பேச மாட்டார்ன்ற மாதிரி நான் ஒன்று சேலஞ்ச் பண்ணேன். அவங்க கூட sengottaiyan பேசினப்புறம் கரெக்டாக சொன்னீங்க சார், நமக்கு பாராட்டு மழையெல்லாம் கொடுத்தானுங்க. கரெக்டாக அந்த ஸ்மெல் வந்தது. ஆனால் அந்த இடத்துல ஒரு மிஸ்டேக் வரும். அதாவது கெடு வைக்கிறார், 10 நாள் கெடு. அதாவது கெடுன்றது வந்து கிட்டத்தட்ட சமாதானம் இல்லை, அது போர் பிரகடனம்.
இப்போ ஒரு நாட்டு மன்னனோட கோட்டையை முற்றுகையிட்டுட்டு நீ வந்து இத்தனை நாட்களுக்குள் சரண்டர் ஆகாவிட்டால் நாங்கள் போர் தொடுப்போம். இதுதான் கெடு. கெடுவோட சாரம்சம் வந்து இதுதான். இது வந்து போர் பிரகடனத்துக்குள்ளே தான் வருமே தவிர சமாதான பிரகடனத்துக்குள்ளே வராது. அப்போது இவர் வந்து கெடு வச்சு பேசிட்டார். பாக்கி எங்கேயுமே நீங்கள் எடப்பாடியெல்லாம் அட்டாக் பண்ணி பேசிக்க மாட்டார். எடப்பாடிலாம் எல்லாரும் ஒன்றா சேரணும் வரணும். அந்த காலத்தில் அரங்கநாயகம் கட்சியை விட்டு போனோன்னே எம்ஜிஆர் போய் கூட்டிகிட்டு வந்தார் அப்படின்னு சொன்னோம்,
ஆமா, நிறைய விஷயங்களை நினைவு கூர்ந்தார்.
நினைவு கூர்ந்தார்.
ஜெயலலிதா அவர்களே இறங்கி போய் அதிருப்தி தலைவரிடம் பேசியிருக்கிறாரு, எம்ஜிஆர் பேசியிருக்கிறாரு.
எம்ஜிஆர் பேசினது மட்டும் கிடையாது. எம்ஜிஆர் வந்து இப்போ கூட ஒரு நண்பர் சொன்னார், கையில் பச்சை குத்தலைன்னு சொல்லிட்டு கோவையில் இருந்த ஒரு பெரிய தலைவர் வந்து கட்சியை விட்டே நீக்கினார். நீ எப்படி கேட்பேன்னு. அதே மாதிரி அதிமுகவை அஇஅதிமுகன்னு மாற்றினதை கண்டித்து ஸ்டேட்மெண்ட் வந்தப்போ அவங்களெல்லாம் கட்சியை விட்டு நீக்கினார். இது எம்ஜிஆர் ஸ்டைல் தான், ரைட்டுங்களா? மலைச்சாமி வந்து கூட்டணி சம்மந்தமாக ஜெயலலிதா முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி டெல்லியில் பேசினார்னு ஆன் the spot மலைச்சாமியை கட்சியை விட்டு நீக்கினது ஜெயலலிதா. இது மாதிரி கட்சியை விட்டு நீக்கிறது, போகிறது வர்றது, இந்த விஷயங்கள் எல்லாமே செய்வாங்க. இப்போது sengottaiyan நீக்கலை,
பொறுப்புல இருந்து தான் நிற்கிறார்.
பொறுப்புல தான் நீக்கியிருக்காங்க, ரைட்டா? இன்னும் கட்சியை விட்டு நீக்கலை. அது ஏன்னா அப்போ அந்த டிஸ்கஷன்ல இவர் வந்து கெடு விதிக்கிறார் இல்லையா? கெடு என்பது போர் பிரகடனம். போர் பிரகடனம் நீ எப்படி விதிப்ப? சண்டை போடுறோம், பொதுச் செயலாளர்கிட்ட வேண்டுகோள் வைக்கலாம். அதுவே வந்து அதிமுகல புதுசு. அது பொதுச் செயலாளரை தவிர வேற யாரும் பேசவும் கூடாது. ஆனா ஜனநாயக ரீதியில பேசுறதுக்கு அலோவ் பண்றாங்க. பேசுறதுக்கு அலோவ் பண்றாங்கன்னா அதுக்கு உனக்குரிய லிமிட்ஸ் இருக்கு. அப்ப நீ வந்து பொதுச் செயலாளரை கண்டம் பண்ணி நீ பேசக்கூடாது எங்கேயுமே. அப்போ பொதுச் செயலாளருக்கு சேலஞ்ச் பண்ணியிருக்க கேட்டு, அதுதான் பிரச்சனை. அப்போ எடப்பாடி ரீநெகோசியேட் பண்றாரு. sengottaiyan பேசியெல்லாம் முடிச்ச அப்புறம் ரீநெகோசியேட் பண்ணும்பொழுது கேட்குறாங்க, நீ ஏன்பா கெடு விதிச்சிருக்க, நீ நாங்கள் ஒரு கெடு விதிக்கிட்டா உனக்கு எல்லோரையும் ஒற்றுமைப்படுத்தணும்னு சொல்ற, ரைட்டு. அதே மாதிரி நாங்களும் சொல்கிறோம், உன்னால் கட்சியில இருந்து உன்னால் வெளியில போனால் 18 பேர் இருக்கான். 18 பேரையும் மறுபடியும் அதிமுக கொண்டு வர்றதுக்கு நாங்கள் உனக்கு கெடு விதிக்கலாமா? நாங்கள் சொல்லலாமா? முத்துசாமியை கொண்டு வா, தோப்பு வெங்கடாச்சலத்தை கொண்டு வா, சிந்து ரவிச்சந்திரனை கொண்டு வா அப்படின்னு நாங்கள் உங்களுக்கு கெடு விதிக்கலாமா அப்படின்னு எடப்பாடி கேட்டிருக்காரு. ஸோ அதோட எக்ஸ்டென்ஷன் தான் இந்த பொறுப்பு நீக்கம்.
சரி, இப்போ ஒரு படி மேல போய் என்னுடைய கேள்வி இது என்னன்னா, இவர் சொல்லியிருக்கிறாரு என்னுடைய அந்த பணி தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு sengottaiyan சொல்லியிருக்கிறாரு. அதாவது அனைவரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய பணி தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் என்கிட்ட போன்ல பேசியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறாரு. அப்போ எடப்பாடி பழனிசாமியை மீறி sengottaiyan தலைமையில பாஜகவினுடைய பின்னணியில ஒரு ஸ்ட்ராங்கான அதிமுக, எடப்பாடி இல்லாத அதிமுக உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கா?
அது தோல்விக்கு பிறகு உருவாகும்.
தேர்தலுக்கு முன்னாடி சான்ஸ் இல்லை.
சட்டமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு வேணா உருவாகலாம். தோற்றதுக்கு காரணம்னு எல்லாரும் உட்காந்து அனலைஸ் பண்ணுவாங்க இல்லையா? போன பாராளுமன்ற தேர்தலில் கூட தோற்றதுக்கு காரணம்னு அனௌன்ஸ் பண்ணாங்க இல்லையா? நம்ம வந்து அதிமுகவோட சேர்ந்திருந்தா நம்ம வந்து 30 தொகுதியில் ஜெயிச்சிருப்போம். அதுக்கு முன்னாடி இவர் சொன்னார், அண்ணாமலை சொன்னார், நம்ம வந்து 20 தொகுதியில் ஜெயிக்கிறோம், 10 தொகுதியில் பிஜேபி ஜெயிக்குது, 10 தொகுதியில் கூட்டணி ஜெயிக்குது, நம்ம வந்து முக்கியமான கட்சியாக வரோம். அடுத்த சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணி போனீங்கன்னா திமுகவா பாஜகவா நம்ம போட்டி வரும், அதிமுக அதில் காணாமல் போயிடும் அப்படின்ற மாதிரிலாம் அண்ணாமலை சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி தோல்விக்கு பிறகான ஆராய்ச்சியில் வேணால் அதெல்லாம் வரலாம். ஆனால் இந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து பெருமளவுக்கு அவங்க பாசிட்டிவாக தான் அப்ரோச் பண்ணி கொண்டு போகிறாங்க பிஜேபி.
சரி, இப்போ நீங்க பாஜகவை நம்பி தான் வந்து sengottaiyan இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அவருக்கு தனிப்பட்ட முறையில எடப்பாடி பழனிசாமிக்கு மீது இருக்கக்கூடிய அந்த வெறுப்பு, அந்த பழைய பகை அதெல்லாம் சுட்டி காட்டுறீங்க. பட் பிரதானமா பாஜகவை அவர் நம்புறாரு. இப்போ கட்சியிலிருந்து sengottaiyan நீக்கப்படுவார், ஒதுக்கப்படுவார் அப்படின்லாம் நீங்க சொல்றீங்க. பாஜக காப்பாத்தாதா?
அதாங்க இப்போ அந்த கெடு விதிச்சது சம்பந்தமாக கேட்கும்போது நான் வந்து அண்ணாமலை, வேலுமணி இவங்கெல்லாம் சொல்லி நான் வந்து தப்பு பண்ணிட்டேன் ஆயிட்டுங்களா? அண்ணாமலையும் வேலுமணியும் பிஜேபியும் சொன்னாங்க, அவங்க தான் வந்து எனக்கு கெடு விதிக்க அதாவது என்ன விஷயம்னா, இவரோட யாத்திரை வந்து ஃப்ளோட் ஆகி சக்ஸஸ் ஆயிடுச்சு. யாருது? நம்ம எடப்பாடியோட யாத்திரை வந்து ஃப்ளோட் ஆகி சக்ஸஸ் ஆயிடுச்சு. அண்ணாமலையோட என் மண் என் மக்கள் யாத்திரை மாதிரி இல்லை. இதில் வந்து ரியலாகவே ஏடிஎம்கே தொண்டர்கள் வரான். அவர் வந்து ஏடிஎம்கேவுடைய லோக்கல் லீடர்ஸை ப்ரொஜெக்ட் பண்ணி போகிறாரு. ஏடிஎம்கே லோக்கல் லீடர்ஸ் ஒவ்வொருத்தனுக்கும் எம்எல்ஏ சீட்டை ஆசை என்பது இருக்குது. அவங்க எல்லாமே வந்து ஆட்களை திரட்டி எடுத்துகிட்டு வந்து காட்டுறான். ரைட்டா? இது வந்து பெரிய பெரிய அளவுக்கு லான்ச் ஆயிடுச்சு. இப்போ அவர் வந்து தென் மாவட்டங்களில் போகிறாரு. இப்போ தான் தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் வந்து வழிமறிக்கிறாங்க. ஒன்றிணையணும் அப்படின்ற கோரிக்கையோட எடப்பாடியுடைய கான்வாயை வந்து வழிமறிக்கிறாங்க. அதே மாதிரி தேவர்களுக்கு விரோதமான எடப்பாடி அப்படின்னு போஸ்டர்ஸ் வந்து பெரிய அளவுக்கு வருது. எல்லாம் இப்போதான் வருது. இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே வந்தது கிடையாது. ரைட்டா? அவரோட யாத்திரை வந்து ப்ரொஜெக்ட் ஆயிடுச்சு. அவரோட யாத்திரை ப்ரொஜெக்ஷனுக்கு செக் வைக்க தான் sengottaiyan உக்கு அவ்வளோ பெரிய கும்பல் கூடி ரைட்டா? sengottaiyan ஐ வந்து மிகப்பெரிய தலைவராக வந்து வழி நடத்தி அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு வந்தார் அவர், சரிங்களா? அதுக்கு தான் 2 நாள் ஹைப்பு, மீடியாக்கள் எல்லாமே ஹைப்பு. 2 நாட்களில் sengottaiyan ஏதோ புரட்சி பண்ண போகிற மாதிரி பண்ணார். எதிர்பார்த்ததுன்னா எடப்பாடி மோசமானவர், அவர் வந்து கேவலமானவர், அவர் வந்து ஒரு சர்வாதிகாரி, அவர் வந்து சீனியர் தலைவர்களை மதிக்க மாட்டுறாரு, 10 தோல்வி பழனிசாமி அவர் இது வரைக்கும் தோத்துக்கிட்டே இருக்காரு, இவர் தலைமையில் போனீங்கன்னா மறுபடியும் 2026 தோக்க தான் வேணும், வேற வழி இல்லை, இவருக்கு முக்குலத்தோர் வாக்கு போட மாட்டாங்க, இவர் வந்து ஒழுங்காக வந்து எல்லாரையும் சேர்த்துக்கணும், இல்லைன்னா எடப்பாடி பொதுச் செயலாளர் பதவியில் இருந்து நீக்கப்படுவார். இதுதான் sengottaiyan கிட்ட இருந்து எதிர்பார்க்கப்பட்ட டாக். ஆனா அவர் மாதிரி அதை முடியாது அப்படின்ற பேசவே இல்லை, ரைட்டா?
டைரக்டா அப்படி பேசல அவரு. ம் ம் ம்.
அவர் வேற மாதிரி பேசினார். ஆனா அதுல வந்து ஒரு விஷயத்தை மட்டும் கொக்கப் பண்ணி கொண்டு வந்தாங்க இவங்க, அண்ணாமலை மற்றவங்க எல்லாரும் பிஜேபி எல்லாரும் சேர்ந்து கெடு. இது விஷயம் என்ன தெரியுங்களா சார்? இவங்க வந்து பிஜேபி வந்து ஏடிஎம்கேவை கான்கர் பண்ண போறாங்க. அது தோல்வி வெற்றி இதெல்லாம் தாண்டி பிஜேபி வந்து ஏடிஎம்கேவை டிஸ்மேண்டில் பண்றதுக்கான ஒரு விஷயமா அவங்க அந்த முயற்சியில் ஈடுபடுறாங்க. எடப்பாடிக்கு இதை தாண்டி எதுவும் இல்லை அசர்ட். ஏடிஎம்கேன்ற கட்சியை தாண்டி எடப்பாடி ஒரு பெரும்பங்கு ஏடிஎம்கே டீமுக்கு, இந்த கட்சியை தாண்டி எதுவும் இல்லை. ஆனால் இந்த கட்சியை அழிச்சிடுவேன்றது மிரட்டல் எதுலேருந்து வருது? இடி ரெய்டுகள், முன்னாள் அமைச்சர்களோட ஊழல்கள், ரைட்டா? இவங்க எல்லாருமே வந்து பிஜேபியை டிபெண்ட் பண்ணி தான் வாழ வேண்டியிருக்கு. விஜயபாஸ்கர் ஆகட்டும், தங்கமணி ஆகட்டும், வேலுமணி ஆகட்டும், எந்த மணி ஆகட்டும், வீரமணி ஆகட்டும், எல்லார் மேலேயும் வந்து வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்ப்பு வழக்கு வந்து போட்டு வச்சுருக்காங்க. இப்போ தான் வந்து அண்ணன் வேலுமணி மேலே 98 கோடி ரூபாய்க்கு ஊழல் சம்பந்தமான ஒரு வழக்கு வந்திருக்கு. அவங்க சகோதரர் மேலே காஃபி போசா வழக்கு ஒன்று தயாராகி நின்றுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி இவங்க டிபெண்டாக இருக்கனால இதையும் டிபெண்ட் பண்ணும், அலையன்ஸையும் டிபெண்ட் பண்ணும், கட்சியை வந்து முழுசாக கேப்சர் பண்ணி கொண்டு போகக்கூடாது. இவங்க பிஜேபி என்ன சொல்கிறாங்க, எல்லாரும் பிரச்சனை பண்ண வைக்கிறாங்க. நீங்கள் சமீப காலத்தில் எல்லாரும் லைனாக பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. திமுக கூட்டணி உடையும்னு சொன்னாங்க, இதுக்கு கான்ட்ராஸ்டாக ஏடிஎம்கே கூட்டணி தான் உடஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த பிரச்சனைகளை எல்லாத்தையும் சால்வ் பண்ணுற திறமை யாருக்கு இருக்கு? பிஜேபிக்கு இருக்கு. நீ என்கிட்ட கொடுத்துரு, 117 சீட்டு என்கிட்ட கொடுத்துரு,
அந்த 117 சீட்டு பேரத்தினுடைய ஒரு பகுதி தான் இந்த மாதிரியான விஷயங்களை கிளப்பி விடுவதெல்லாம்.
எல்லாமே இந்த
ம்
டாக்டிக்கல் என்ன. அதை எதிர்த்து எடப்பாடி என்ன சொல்றாரு, நான் தான் பாஸ் அப்படின்றத சொல்லுன்னு முதல் நாள்ல இருந்து சொல்றாரு.
ம் ம் ம்.
அமித்ஷா இன்னைக்கு வரைக்கும் சொல்ல, எடப்பாடி பாஸ்ன்றத அமித்ஷா இன்னைக்கு வரைக்கும் சொல்லவே இல்லை.
அண்ணாமலையை சொல்ல வச்சுட்டாங்க, நாகேந்திரன் டோட்டல் சரண்டரு, எல்லாருமே சரண்டரு, எல்லாமே போயிடுச்சு. ஆனால் அமித்ஷா வந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்ல, அவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறது வந்து 117 சீட்டு. நேற்று ஈவினிங் வரைக்குங்க எனக்கு தெரிஞ்சு 117 சீட்டுன்ற ஸ்ட்ரெஸ்ல தான் அவங்க இருக்காங்க. அதுதான் இந்த sengottaiyan பேச்சு, இந்த விஷயங்கள் எல்லாம் வருது. அப்போ அதுக்கு ரிட்டாலியேட்டரியா நீங்க சொல்றதுக்கெல்லாம் நான் வரமாட்டேன், ரைட்டா? என் கட்சி எங்களால் பார்த்துக்க முடியும், அது அதிமுக, அது ஒரு திராவிட இயக்கம், அதை நாங்கள் பார்த்துக்க முடியுன்ற ரிட்டாலியேட்டரி தான் sengottaiyan ஐ தூக்குறது. இது வந்து இதோட அடங்க மாட்டார் sengottaiyan, அவங்க தூண்டி விடுவாங்க திருப்பியும். எம்ஜிஆரை கட்சியை விட்டு நீக்கும் போது அப்போது வந்து ஹிந்து ரிப்போர்ட்டர் தான் ஃபோனில் போகிறாரு எம்ஜிஆர் கிட்ட. எம்ஜிஆர் சத்யா ஸ்டுடியோவில் இருக்கார். ஒரு சிங்கிள் ஃபோன் டைரெக்டாக இருக்கும் எம்ஜிஆருக்கு. இன்றைக்கி ஆன்லைன் எடுக்கிற மாதிரிலாம் அன்றைக்கெலாம் வசதியே கிடையாது. எம்ஜிஆர் வந்து இருக்கார், இவர் லைனில் போகிறாங்க. இது மாதிரி திமுகவில் உங்களை கட்சியை விட்டு எடுத்துட்டாங்க அப்படின்னு. நான் பாயாசம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன் அப்படின்னா மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படின்றது தான் எம்ஜிஆர் சார். அதே ஸ்ட்ரோக்கில் சொல்றாரு. இவர் சும்மா இருக்க மாட்டார், இவங்களும் சும்மா இருக்க மாட்டாங்க, இந்த டீமும் சும்மா இருக்காது, ரைட்டா? இது வந்து ரெண்டு கேரண்டி வந்து பிஜேபிக்கு தேவை. ஒன்று வந்து எந்த சூழ்நிலையிலையும் எடப்பாடி வந்து பிச்சுக்கிட்டு கூட்டணியை விட்டு போயிடக்கூடாது, அந்த கேரண்டி கவுண்டர் கேரண்டி வேணும், ரைட்டா? அது ஒன்று. ரெண்டாவது அவர் ஒரு 117 சீட்டுக்கு ஒத்துக்கணும். அதுக்காக அவங்க திரும்ப பண்ணுவாங்க. திரும்ப பண்ணும்போது இதே sengottaiyan ஐ யூஸ் பண்ணால் sengottaiyan கட்சியிலேருந்து நீக்கப்படுவார். இன்ஃபேக்ட் இந்த நெகோசியேஷனில் sengottaiyan என்ன பேசிக்கிட்டு இருந்தாருன்னா அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். நீங்கள் கேபி முனுசாமிக்கெல்லாம் வந்து துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்குறீங்க, எனக்கு ஒன்றும் கொடுக்கல அப்படின்னும் போது சரிங்க உங்களுக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்துடலாம். இந்த அளவுக்கு இந்த சைட்லேருந்து இறங்கி வந்து பேசு. அதுக்கப்புறம் தான் அவருடைய அந்த கெடு விதிக்கிற பேச்சு, அந்த கெடு விதிக்கிறது அவர் வாய் தவறி பேசின பேச்சு. ஆனால் அதை வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அவரை பேச வாய் தவறி பேசுகிற மாதிரி பேச வச்சது வந்து இந்த டீம், பிஜேபி டீம் தான் அவரை பேச வைக்கிறது. ஸோ தொடர்ந்து அவர் வந்து தப்பு பண்ணுவார். தொடர்ந்து தப்பு பண்ணால் அவர் கட்சியை விட்டு அவரை தூக்குவாங்க.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.